பாகிஸ்தானின் மூன்று போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியது இந்திய ராணுவம். பாகிஸ்தானின் F sixteen விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பில் இருக்கிறார். ராஜகுமரன், பாகிஸ்தானின் மூன்று போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியது இந்திய ராணுவம், விவரங்களை சொல்லுங்க.
பாகிஸ்தானின் முக்கியமான மூன்று போர் விமானங்களை நம்முடைய இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது. F sixteen என்பது பாகிஸ்தானிடம் இருக்கக்கூடிய சீன பின்னணி கொண்ட மிக தீவிரமாக தாக்கக்கூடிய திறன் கொண்ட ஒரு போர் விமானம். அந்த போர் விமானத்தை நம்முடைய எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் மற்றும் வான் பாதுகாப்பு படை அமைப்பின் மூலமாக தாக்கி அழித்திருக்கின்றார்கள். மொத்தமாக மூன்று போர் விமானங்கள் வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. J F seventeen என்கின்ற ஒரு வகையிலான போர் விமானமும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. அந்த விமானம் வீழ்த்தப்பட்டதை பாகிஸ்தானின் விமானப்படையே ஒப்புக்கொண்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. பாகிஸ்தானினுடைய இரண்டு முக்கிய போர் விமானங்கள் F பதினாறு மற்றும் J F seventeen என்கின்ற இரண்டு விமானங்களையும் நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளின் துணையுடன் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள் நம்முடைய வீரர்கள். இரவு நேரத்திலே எல்லை கடந்து இந்திய இலக்குகளை தாக்குவதற்காக அந்த வழக்கமாக பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய இரவு நேரத்து துணிச்சல் தற்போது வந்திருக்கின்றது என்பது இந்திய ராணுவத்தினருக்கு தெரிந்திருக்கின்றது. வழக்கமாகவே இரவு பொழுதில் தான் பாகிஸ்தான் இது போன்ற தாக்குதலை நடத்துவார்கள். துப்பாக்கிகளை வைத்து சுடுவார்கள், அப்பாவி மக்கள் இருக்கக்கூடிய குடியிருப்புகளை பார்த்து பீரங்கிகளை வைத்து சுடுவார்கள். இன்றும் அந்த இரவு நேரத்து வீரம் பாகிஸ்தானுக்கு வந்திருக்கின்றது. காலையிலிருந்து அமைதியாக இருந்த பாகிஸ்தான் ராணுவம் இருள் அடைந்தவுடன் தற்பொழுது தங்களுடைய வீரத்தை காட்டுவதாக நினைத்து அடுத்தடுத்து போர் விமானங்களை இந்திய எல்லைக்குள் ஜம்மு காஷ்மீரை நோக்கி அனுப்பி கொண்டே இருக்கின்றார்கள். ஒளி பிழம்புகளை கக்கியபடி வானத்தில் இருந்த அந்த ஏவுகணைகளும் இந்திய எல்லையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு மாநிலங்களும் ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், குஜராத் உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களும் ராஜஸ்தான் உட்பட எல்லைகளில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் எல்லாம் வான் பாதுகாப்பு அமைப்புகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. லாகூரிலே இந்தியாவின் விமானங்களும் தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. ட்ரோன்கள், ஏவுகணைகள், போர் விமானங்கள் என்று அடுத்தடுத்து பாகிஸ்தானிலிருந்து எந்த ரூபத்தில் நமக்கு எதிரான ஆயுதங்கள் வந்தாலும், அது ட்ரோன் மூலம் வந்தாலும், ஏவுகணை மூலம் வந்தாலும், போர் விமானம் மூலம் வந்தாலும், கராச்சியிலிருந்து அடுத்த கட்டமாக போர் கப்பல்கள் வந்தாலும் கூட எதிர்கொள்வதற்கு நம்முடைய ராணுவம் முழு அளவில் தயார் நிலையில் இருக்கின்றது. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பதினைந்து நாட்கள் நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் முழு அளவில் தயாராவதற்கு. எனவே பொதுமக்கள் யாரும் அச்சப்பட வேண்டிய தேவை கிடையாது. நேற்றைய நாளிலேயே இரவு நேரத்திலே கிட்டத்தட்ட பதினைந்து ஏவுகணைகளை தூக்கி எறிந்தது பாகிஸ்தான். அதில் ஒரு ஏவுகணை கூட நம்முடைய நிலப்பகுதியை வந்து சேர முடியவில்லை. அந்த ஏவுகணைகள் அனைத்தையுமே வானத்திலேயே வைத்து அழித்து முடித்திருக்கின்றோம். பாகிஸ்தானிடம் இருக்கக்கூடிய ஏவுகணைகள் என்ன, அதனுடைய திறன் என்ன, எவ்வளவு தூரம் செல்ல முடியும், பாகிஸ்தானின் ஏவுகணைகளுடைய பலகீனம் என்ன என்பது உட்பட அனைத்து விவரங்களும் நம்முடைய இராணுவத்திற்கும் உளவுத்துறைக்கும் தெரிந்த ஒன்றுதான். எனவே பாகிஸ்தான் நம்முடைய ராடார் பார்வையிலிருந்து தப்பி நம்முடைய எல்லைக்குள் வந்து ஒருபோதும் தாக்குதல் நடத்திவிட முடியாது. தரை வழியாக வந்து தாக்குதல் நடத்துவதற்கும் ஒருபோதும் பாகிஸ்தானுக்கு அந்த துணிச்சல் கிடையாது. இப்போது இருக்கக்கூடிய நம்முடைய எல்லை பாதுகாப்பு படை வீரர்களுடைய துப்பாக்கிகளை கடந்து நம்முடைய நாட்டு எல்லைக்குள் ஜம்மு காஷ்மீருக்குள் அடியெடுத்து வைப்பதற்கு பாகிஸ்தானின் தரைப்படை வீரர்களுக்கு ஒருபோதும் அதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்காது. அதே போன்று வானத்தை ஊடுருவி நம்முடைய எல்லை பகுதிக்குள் வருவதற்கான சூழலும் பாகிஸ்தானுக்கு ஒருபோதும் கிடைக்காது என்ற சூழ்நிலையில் ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இந்த தருணத்தில் இராணுவமும் நம்முடைய மாநில அரசுகளும் சொல்லக்கூடிய அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி வீடுகளுக்குள் அமைதி காக்க வேண்டும். ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் அச்சப்பட தேவையில்லை. ராஜஸ்தான், பஞ்சாப் உள்பட எல்லைப்புற மாநிலங்களில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் யாரும் அச்சப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த இரவு பொழுது நம்முடைய இராணுவத்திற்கானது. நம்முடைய எல்லையை காப்பதற்காக அவர்கள் முழு அளவில் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். திடீரென்று இந்த தாக்குதல் நடந்துவிடவில்லை. நாம் ஏற்கனவே முழு அளவில் தயாராகித்தான் இருக்கின்றோம் என்பதால் பொதுமக்கள் எந்த வகையிலும் அச்சம் கொள்ள வேண்டிய தேவை கிடையாது. பாகிஸ்தானினுடைய இரண்டு விமானங்களை, மொத்தமாக மூன்று விமானங்களை நம்முடைய வீரர்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். நம்முடைய எல்லை பாதுகாப்பு படை அமைப்புகள் பயன்படுத்தக்கூடிய வான்வெளி பாதுகாப்பு ஏவுகணைகள் மூலமாக அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எஃப் பதினாறு, ஜே எஃப் பதினேழு என்று சீன பின்னணியோடு பாகிஸ்தான் பயன்படுத்தி வரக்கூடிய நவீன போர் விமானங்களை நம்முடைய எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் சுட்டு வீழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே சீனாவின் ஆயுதங்களை கொண்டு பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் நம்முடைய படை வீரர்களுடைய பலத்தின் காரணமாகவும் நம்முடைய ராடார் உள்ளிட்ட தொழில்நுட்பத்தின் காரணமாகவும் ராடார் நம்முடைய பார்வையிலிருந்து அந்நியப்பட்டு பாகிஸ்தானினுடைய எந்த ஒரு ஏவுகணையும் நம்முடைய தரைப்பகுதியை வந்து அடைய முடியாது. அது பச்சை நிறத்தில் வரலாம், சிவப்பு நிறத்தில் வரலாம், மஞ்சள் நிறத்தில் வரலாம். எந்த மாதிரி ஒளிப்பிழம்பை கக்கி கொண்டு வந்தாலும் ஒருபோதும் இந்திய நிலப்பகுதியிலே பாகிஸ்தானின் ஏவுகணைகள் தரை இறங்காது. அதற்கான முழு வீச்சோடு நம்முடைய ராணுவ வீரர்கள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். ராணுவம் மட்டுமல்ல, உளவுத்துறையும் தயார் நிலையில் தான் இருக்கின்றது. பாகிஸ்தானின் எல்லைக்குள் சென்று இருநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய நிலப்பகுதியிலே பாகிஸ்தானுக்குள்ளே எங்கேயெல்லாம் பயங்கரவாத முகாம்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன என்று கண்டறிய முடிந்த நம்முடைய உளவுத்துறைக்கு பாகிஸ்தானிடம் இருக்கக்கூடிய ஏவுகணைகள் எத்தனை, அந்த ஏவுகணைகளின் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பது தெரியாமல் இருக்காது. அதனால் முழு அளவில் பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டவர்கள் தொடர்ச்சியான சந்திப்புகளை மேற்கொண்டு பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர்பாக ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆலோசனையின் அடிப்படையில் கண்டிப்பாக ராணுவ வீரர்கள் இதுவரை எடுத்திருக்கக்கூடிய இந்த வெற்றிகரமான நடவடிக்கைப்படி ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. கடந்த இரண்டு நாட்களாக எப்படி வெற்றி செய்தி மட்டுமே இந்திய தரப்புக்கு கிடைத்ததோ அதே போன்றுதான் இன்றைய இரவிலும் வெற்றி செய்திகள் மட்டுமே நம்மை வந்து அடையும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்திய மக்கள் காத்திருக்கலாம் என்ற தகவலை ராணுவத்தின் சார்பாக நாம் தெரிவித்துக் கொள்ள முடியும். ஜே எஃப் பதினேழு, எஃப் பதினாறு உட்பட பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த பாகிஸ்தானினுடைய போர் விமானங்களை நம்முடைய வீரர்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். வழக்கமாக போர் தொடங்கும் பொழுது முதலில் அவர்கள் தங்களிடம் இருக்கக்கூடிய முழு பலம் கொண்ட ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் பாகிஸ்தான் தலைகீழாக இருக்கின்றது. அதன் வசம் இருக்கக்கூடிய போர் விமானங்களிலேயே எது நவீன போர் விமானமோ அதை முதலிலேயே பயன்படுத்தி விட்டது. அதையும் நம்முடைய வீரர்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளுடைய கண்கொத்தி பாம்பாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையிலிருந்து அவை தப்பவில்லை என்பது நமக்கு ஒரு நேர்மறையான செய்தியாக கிடைத்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் ஒருபோதும் பாகிஸ்தான் அடுத்தடுத்து வீசப்போகின்ற ஏவுகணைகளோ, அடுத்தடுத்து இந்திய எல்லையை நோக்கி வரப்போகின்ற பாகிஸ்தானின் போர் விமானங்களோ நம்முடைய எல்லைக்குள் எதையும் செய்துவிட முடியாது என்கின்ற நம்பிக்கையோடு நம்முடைய ராணுவ வீரர்கள் அங்கே களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து பாகிஸ்தான் நாட்டிலிருந்து வரக்கூடிய ஏவுகணைகளை நடுவானிலேயே வழிமறித்து அழித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பீரங்கி படையும் தயாராக இருக்கின்றது. தேவைப்பட்டால் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் எல்லைக்குள் நின்று கொண்டிருக்கக்கூடிய பாகிஸ்தான் எல்லை பாதுகாப்பு படை வீரர்களை பந்தாடுவதற்கு தயார் நிலையிலேயே நம்முடைய பீரங்கி படையணி இருக்கின்றது. அதே போன்று நவீன துப்பாக்கிகளோடு இருக்கக்கூடிய தரைப்படை வீரர்களும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே நிற்கக்கூடிய பாகிஸ்தானினுடைய வீரர்களை குறிபார்த்தபடிதான் இருக்கின்றார்கள். எனவே ஒரே ஒரு கண் அசைவு போதும், எப்படி இந்திரா காந்தி உள்ளிட்டவர்களுடைய ஆட்சி காலத்திலே பாகிஸ்தானினுடைய மைய பகுதி வரை நம்முடைய ராணுவ வீரர்கள் சென்று அதன் பிறகு போனால் போகட்டும் என்று விட்டுவிட்டு வந்தார்களோ, கார்கில் போர் காலகட்டத்திலே பாவம் என்று பரிதவித்து அந்த பாகிஸ்தான் வீரர்களை மீள ஒப்படைத்தார்களோ, நம்முடைய கைதிகளாக நம்மால் கைது செய்யப்பட்ட பாகிஸ்தான் வீரர்களை கார்கில் போர் காலகட்டத்தில் லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களை பணைய கைதிகளாக பிடித்து வந்து அவர்கள் பொதுமக்களை அவர்கள் வைத்திருந்த சூழ்நிலையில் அவர்களை எல்லாம் கைது செய்து நம்முடைய ராணுவ வீரர்கள் பிறகு பத்திரமாக அனுப்பி வைத்தார்களோ, அதே போன்று ஒருபோதும் பாகிஸ்தானால் நம்முடைய இராணுவத்தை மீறி செயல்பட்டு விட முடியாது என்பது உறுதியான ஒரு தகவல் தான். எனவே இந்திய மக்கள் நம்பிக்கையோடு இருக்கலாம். இன்று இரவிலேயே ஒரே ஒரு கண் அசைவு கிடைத்தால் போதும் ஒட்டுமொத்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர் எல்லைகளுக்குள் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ராணுவத்தையும் பின்வாங்க செய்யக்கூடிய அளவிற்கு நம்மிடம் ராணுவ வல்லமை உண்டு. இந்தியா மீதான பாகிஸ்தான் ராணுவத்தின் தாக்குதல் முயற்சியை தொடர்ந்து இந்திய ராணுவம் முறியடித்துக் கொண்டே இருக்கின்றது. ஜம்மு விமான நிலையத்தை நோக்கி பறந்து வந்த பாகிஸ்தானின் ட்ரோனை நடு வழியிலேயே இந்தியா வழிமறித்து தாக்கி அழித்திருக்கின்றது. பாகிஸ்தானின் ட்ரோன் தாக்குதல் முறியடிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்தடுத்து எந்த வகையிலாக அந்த தாக்குதல்கள் இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையிலே ஜம்மு காஷ்மீரிலே முழு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். ஏர் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டு மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. தேவையான இடங்களில் மின் விநியோகம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்கின்றோம். மின் விநியோகம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் அர்த்தம் பொதுமக்கள் யாரும் வீடுகளை விட்டு வெளியில் வரக்கூடாது, வீடுகளுக்கு உள்ளாகவே இருக்க வேண்டும். எக்காரணத்தை முன்னிட்டும் பொதுமக்கள் இந்த சண்டை நடைபெறக்கூடிய பகுதிகளிலே மொட்டை மாடி உள்ளிட்டவற்றுக்கு செல்லக்கூடாது என்பதற்கான அறிவுறுத்தல் தான் மின்சாரம் நிறுத்தப்பட்ட ஏர் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஓசைகள் என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது ராணுவத்தின் செய்தியாக இருக்கின்றது. ஜம்மு காஷ்மீரின் எல்லையோர பகுதிகளான ஆர் எஸ் புரா உட்பட மூன்று இடங்களில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி பீரங்கி தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. பாகிஸ்தான் பகுதியில் இருந்து வந்த ட்ரோன்களை இந்தியாவின் எஸ் நானூறு மற்றும் ஆகாஷ் வான் தடுப்பு அமைப்புகள் தாக்கி அழித்திருக்கின்றன. எஸ் நானூறு மட்டுமல்ல, ஆகாஷும் தற்பொழுது களத்திற்கு வந்துவிட்டது. பஞ்சாபின் பதான்கோட்டில் இருக்கக்கூடிய விமானப்படை தளத்தை குறிவைத்து தாக்க பாகிஸ்தான் முயற்சி எடுத்தது. அந்த முயற்சி மீண்டும் ஒரு முறை தோல்வியில் முடிந்திருக்கின்றது. பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய தாக்குதல் முயற்சிகளை வெற்றிகரமாக நம்முடைய இந்திய ராணுவம் வான்படை வீரர்கள் முறியடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய அந்த ஜம்மு, அமிர்தசரஸ், சம்பா நகரங்களிலே முழுமையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு காரணம் பொதுமக்கள் அனைவரும் வீடுகளுக்குள்ளேயே இருக்க வேண்டும், ராணுவம் பார்த்துக் கொள்ளும், எல்லையை காக்கக்கூடிய பணி ராணுவத்தின் பணி. அவ்வளவு எளிதாக இந்திய ராணுவ வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்களை ஊடுருவ அனுமதித்து விட மாட்டார்கள். தொடர்ந்து நம்முடைய பாதுகாப்பு அமைப்புகள் தயார் நிலையிலேயே இருக்கின்றன.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.